வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் ragi appam எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ராகி பவுட்ரை மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் திருகல் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ண கலவையை நம்ம மிக்சியில் போட்டு மிக்சியில் நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கழுவி இதிலே ஊற்றிடலாம். இதான் திட்டம். பார்த்திங்கன்னா இப்போ மாவு கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. அவ்வளோதான் போதும். இதை நம்ம மூடி வச்சிடலாம். இதை ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு இப்படி இருக்குது, நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு இப்படி பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம appam ஊற்றிடலாம். appam ஊற்றுறதுக்கு கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஆப்பக்கடாயை போட்டுடலாம். ரெண்டு கரண்டி மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். லிட் போட்டு கவர் பண்ணிடலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா பாயில் ஆகிடும்.
அவ்வளோதான், ragi appam ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக நான் தேங்காய் பால் செஞ்சுருக்கேன். ஆனால் இதுக்கு வெஜ் குருமா, சன்னா மசாலா எல்லாம் நல்லா tasty யாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.